வாடிக்கையாளர்கள், அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. இது உங்களை ரோடு போட போகிறாங்க, எல்லாம் கிண்டி போட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்த காங்கிரீட் ரோடு வரப்போகுது. இது இந்த கம்பியலி ஃபுல்லாக பாதை தான். கீழே உள்ள இந்த தோப்புக்கு போகிற பாதை. ஒரு 38 சென்ட் கிடக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆசாரிபள்ளம் பக்கம், ஆசாரிபள்ளம் பக்கத்தில் இருக்குது. மேலே ஆசாரிபள்ளம். இதெல்லாம் பாதைக்கு வாங்கியிருக்கு. நல்ல ஒரு தேக்கு நிற்க பாருங்க. இந்த இடம்தான் 38 சென்ட். ஒரு சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடம்தான் நல்ல ஒரு அருமையான இடம். யாருக்காவது மொத்தமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு யாராவது உண்டுன்னா கூட எங்களை Contact பண்ணிக்கலாம். அருமையான இடம், 38 சென்ட். நிறைய பாருங்க, இந்த இடம் தான். இது உங்களுக்கு பக்கத்தில் எல்லாமே வீடு, ஃபுல்லாக வீடு. மேலே ஆசாரிபள்ளம். நல்ல ஒரு நெருக்கமான இடங்கள் கிடையாது. இங்கோடி உங்களுக்கு வழிப்பாதையே அவங்க ஒரு 2-3 சென்ட்டுகிட்ட வாங்கி போட்டிருக்காங்க. 38 சென்ட் அருமையான கண்டம். யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா ஆசாரிபள்ளம், மேலே ஆசாரிபள்ளம். யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு Contact பண்ணிவிடுங்க. அப்புறம் எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்லேயோ யாருக்காவது இடங்கள் வாங்கணும், தோப்புகள் வாங்கணும், வீடுகள் வாங்கணும், எதுனாலும் எங்களை Contact பண்ணிடுங்க. Okay, bye, thank you.